ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஐம்பெருங்காப்பியங்களில் சிலப்பதிகாரம். இதில் வர்ற காப்பிய தலைவன் கோவலன், காப்பிய தலைவி கண்ணகி. கோவலனுக்கு வயசு பதினாறு, கண்ணகிக்கு வயசு பன்னிரெண்டாக இருக்கிறப்ப ரெண்டு பேருக்கும் மேரேஜ் நடந்துச்சு. இதில் வர்ற கணிகை குலப்பெண் மாதவி. மாதவியோட அழகுல மயங்கி தான் கோவலன் கண்ணகியை விட்டு பிரிகிறான். கடைசியில் மறுபடியும் கண்ணகிட்டே வந்து கோவலன் சேர்றான். அதுதான் இந்த கதை. கோவலனோட தந்தை தாய் யாருன்னு பார்த்தா மாசாத்துவான் வண்ணமாலை. இவங்க காவிரி பூம்பட்டினத்தை சார்ந்தவங்க. கண்ணகியோட தந்தை தாய் யாருன்னு பார்த்தா மாநாயகன் மாதாரி. இவங்க பூம்புகாரை சார்ந்தவங்க. கண்ணகியின் தோழி சித்ராவதி, மாதவியின் தோழி வயந்தமாலை. பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன், நெடுஞ்செழியனோட மனைவி கோப்பெருந்தேவி. சிலப்பதிகாரத்தில் நடைபெற விழா என்னன்னு பார்த்தா இந்திர விழா. இது வந்து மலைக்கடவுளான இந்திரனை நினச்சி வழிபடுற விழா. இந்த இந்திர விழாவில் தான் மாதவி வந்து ஒரு பாட்டு பாடுவாங்க, கானல் வரி அப்படின்னு தொடங்குற பாடல். அந்த பாடலை தப்பாக அர்த்தம் கொண்டு தான் கோவலன் மாதவியை விட்டு பிரிஞ்சு மறுபடியும் கண்ணகிக்கிட்டே போய் சேருவார். அடுத்து சிலப்பதிகாரத்தில் வர்ற சமண துறவி யாருன்னு பார்த்தா கவுந்தி அடிகள். சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள்னு சொல்லி அழைக்கப்படுது. சிலப்பதிகாரத்தை எழுதினது இளங்கோவடிகள், மணிமேகலை இயற்றியது சீத்தலை சாத்தனார். சிலப்பதிகாரத்தில் வர்ற கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்ததுதான் மணிமேகலை. அதனால தான் இது ரெண்டும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையதுனால இரட்டை காப்பியங்கள்னு சொல்கிறாங்க. சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். இளங்கோவடிகளோட தந்தை இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். தாய் யாருன்னு பார்த்தா நற்சோணை. இளங்கோவடிகளோட சகோதரன் சேரன் செங்குட்டுவன். இளங்கோவடிகளோட குரு வந்து சீத்தலை சாத்தனார். சேரன் செங்குட்டுவனும் இளங்கோவடிகளும் மலைவள காணம் சென்றிருப்பாங்க. அந்த இடத்துல கண்ணகி தலைவிரி கோலமாக சேர நாட்டில் போய் உட்கார்ந்துருந்துருப்பாங்க. அந்த இதை பார்த்து அந்த காட்சியை பார்த்துட்டு மக்கள் எல்லாரும் உடையாந்து இவங்கள்ட்ட சொல்கிறப்ப இவங்க இந்த பொண்ணோட கதை என்னான்னு சேரன் செங்குட்டுவன் விசாரிக்கிறப்ப சீத்தலை சாத்தனார் நடந்த முழு கதையும் சொல்கிறதா இந்த கதை அமையும். சிலப்பதிகாரத்தோட பெரும் பிரிவு காண்டம்னும் சிறு பிரிவு காதைன்னு சொல்கிறாங்க. காண்டம் மூன்று பகுதிகளையும் காதை வந்து முப்பது பகுதிகளையும் உள்ளடக்கியது. இதில் வர்ற காண்டங்கள் என்னன்னு பார்த்தா புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம், மொத்தம் மூன்று காண்டம். காதை வந்து புகார் காண்டத்தில் பத்து காதையும், மதுரை காண்டத்தில் பதிமூன்று காதையும், வஞ்சி காண்டத்தில் ஏழு காதையும் ஆக மொத்தம் முப்பது காதைகளை உள்ளடக்கியது. புகார் காண்டத்தில் மங்கள வாழ்த்து முதல் நாடுகாண் காதை வரை பத்து காதைகளையும், காடுகாண் காதை முதல் கட்டுரை காதை வரை பதிமூன்று காதைகளை மதுரை காண்டத்திலையும், குன்றை குறவேட்டு வரந்தருகு காதை வரை ஏழு காதைகளை வஞ்சி காண்டத்திலையும் சொல்லியிருப்பாங்க. சமயம் என்ன சமயம்னு பார்த்தா சமண சமயம். காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு.
சிலப்பதிகாரத்தோட மொத்த வரிகள் ஐயாயிரத்தி ஒன்று. சிலப்பதிகாரத்தை எப்படி பிரிப்பாங்கன்னு பார்த்தா சிலம்பு கூட்டல் அதிகாரம் அப்படின்னு பிரிப்பாங்க. இதில் இருக்க முக்கிய வரிகள்னு என்னன்னு பார்த்தா அடிகள் நீரே அருளுக அப்படின்னு சீத்தலை சாத்தனார் இளங்கோவடிகள்கிட்ட சொல்லியிருப்பாரு. ஏன் அப்படி சொல்லியிருப்பாருன்னு பார்த்தா இந்த கதையை நானே எழுதுறேன்னு சொல்லியிருப்பாரு இளங்கோவடிகள். அதற்கு சீத்தலை சாத்தனார் என்ன சொல்லியிருப்பாரு? அடிகள் நீரே அருளுக அப்படின்னு சொல்லியிருப்பாரு. சிலம்பு உணர்த்தும் மூன்று மைய கருத்துக்கள்னு பார்த்தா அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். சிலப்பதிகார உரையாசிரியர்கள் யாருன்னு பார்த்தா அரும்பத உரைக்காரர், அடியாருக்கு நல்லார், நாமு வேங்கடசாமி நாட்டார். இதில் காலத்தால் முற்பட்டதுன்னு பார்த்தா அரும்பத உரைக்காரர். இவர் இயற்றி இவர் இயற்றிய நூலை தான் இப்போ நம்ம வந்து படிச்சுக்கிட்டு இருக்கோம்.